மாவீரர் தினம் பற்றின பல விமர்சனங்கள் தென்னிலங்கையில் இருக்கிற சிங்கள அரசியல்வாதிகளால் முன்வைக்கப்பட்டது. ஸ்ரீதரன் அவர்கள் மேலே 3 மாவீரர்கள் எனது தாயான ஒருவர் வந்து விமர்சனத்தை முன்வச்சிருக்கார். கனகபுரம் துயிலும் இல்லத்தில் தன்னை பொதுச்சுடர் ஏற்றுவதற்காக தொலைபேசி மூலமாக ஸ்ரீதரன் அவர்கள் தொடர்பு கொண்டு தன்னை அழைத்ததாகவும், இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் ஸ்டாலின் அவர்கள் நாமல் ராஜபக்ச, விமல் வீரவன்ச இருவரும் கூறிய கருத்துக்கள் தொடர்பாக முரண் கருத்தொன்று குறிப்பிட்டிருக்கின்றார். வெள்ளைவான் கடத்தல்கள் சம்பந்தமாக கோட்டபாய ராஜபக்ச அவர்களுக்கு தொடர்பு இருக்கின்றது. அதாவது வந்து முன்னைய தேர்தல் காலகட்டங்களில் முன்னர் இருந்த தேர்தல் காலத்தில் வந்து கோட்டபாய ராஜபக்ச மீது ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிற மூலமாக இவர் இந்த வெள்ளைவான் கடத்தல் சம்பவங்களில் வந்து கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் நேரடியாக தொடர்பட்டிருக்கின்றார் என்றும், அந்த வெள்ளைவான் கடத்தலின் போது ஈடுபட்ட சாரதி ஒருவரை கொண்டு வந்து அது சம்பந்தமான பல உண்மைகளையும் வெளிக்கொணர்றது சம்பந்தமாக அவர் கதைச்சிருந்தார்.
இந்த இடத்தை அப்படியே சுற்றி எடுத்து பாருங்க, இது வெட்ட வழி, தண்ணி ஃபுல்லா தண்ணி தான்.
சின்ன பிள்ளைகள்லாம் அங்கே நடந்து வந்தோம்.
குழந்தைகள் கொஞ்சம் குடும்பம் எல்லாம் நடந்தது. என்ன பிரச்சனைனா முதல் நீங்க யாரு பார்த்தாலும் பரவாயில்ல, முதல் உண்மையாவே எனக்கு முதல் வீடியோ எடுக்கிறேன் அந்த இதாண்டு நான் இந்த சும்மா அடிக்கணும். ஆனா முதல் முக்கியமாங்கிற பள்ளிக்கூட பிள்ளைகள் இதுதான் முக்கியம். இப்ப சும்மா சாப்பாடை வந்து நாங்களும் கொடுத்துட்டு போவோம். நாங்க.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். மாவீரர் தினம் உணர்வெழுச்சியோட நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த வகையில் மாவீரர் தினம் பற்றின பல விமர்சனங்கள் தென்னிலங்கையில் இருக்கிற சிங்கள அரசியல்வாதிகளால் முன்வைக்கப்பட்டது. அதே நேரத்தில் தமிழ் தரப்பு அரசியல்வாதிகள் மீதும் சில விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு. அதில் ஸ்ரீதரன் அவர்கள் மேலே 3 மாவீரர்கள் எனது தாயான ஒருவர் வந்து விமர்சனத்தை முன்வச்சிருக்கார். மாவீரர் நாளன்று கனகபுரம் துயிலும் இல்லத்தில் தன்னை பொதுச்சுடர் ஏற்றுவதற்காக தொலைபேசி மூலமாக ஸ்ரீதரன் அவர்கள் தொடர்பு கொண்டு தன்னை அழைத்ததாகவும், அதன் பின்னர் தான் நேர்ல போன இடத்துல அங்கே ஏற்பாட்டு குழுவினர் ஏற்கனவே ஒருவரை அதற்காக நாங்கள் அனுமதித்து விட்டோம், உங்களை அனுமதிக்க முடியாது என்று பொருள்பட அவர்கள் கதைத்ததாகவும், இது தனக்கு ஒரு மிகுந்த அவமானத்தை ஏற்படுத்தியதாகவும் அந்த தாய் குறிப்பிட்டிருக்கும். அவர் சொல்கின்ற பொழுது ஸ்ரீதரன் அவர்கள் தன்னிடம் தொலைபேசியில் கதைக்கிற பொழுது 3 மாவீரர்களின் தாயா நீங்கள் என்று கேட்டா பிறகு அவர் தன்னை பொதுச்சுடர் ஏற்ற வருமாறு அழைத்ததாக குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயம் சமூக ஊடகங்களில் ஒரு சர்ச்சையையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக நாங்கள் இது தொடர்பாக பார்க்கின்ற பொழுது அந்த இடத்துல உண்மையிலேயே முதல்ல ஏற்பாட்டு குழுவினர் வேறொருவரை அனுமதித்து சம்மதமாக ஸ்ரீதரன் அவர்களுக்கு தெரியாமல் அவரை அழைத்தாரா, அல்லது ஸ்ரீதரன் இந்த விடயம் தொடர்பாக ஒரு இடத்துல தன்னுடைய ஒழுங்கமைப்புகளை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது ஏற்பாட்டு குழுவினர் தாங்கள் வேறு விதமாக செயற்பட்டனர் என்பது தொடர்பான ஒரு தெளிவில்லாத சூழ்நிலை தான் இருக்கு. அது மட்டுமில்லாமல் அந்த இடத்துல, குறிப்பிட்ட அந்த இடத்துல ஏற்கனவே ஸ்ரீதரன் மூலமாக அந்த அனுமதி பெற்ற அந்த தாயாரையும் பொதுச்சுடர் ஏற்றுவதற்கு அனுமதித்திருக்கலாம் என்றும் ஒரு சிலர் தங்களுடைய கருத்துக்களை கூறிய வண்ணமே இருக்கின்றார்கள். ஆகவே இது தொடர்பான பல விமர்சனங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் மேலே இருக்குது. இது தொடர்பாக ஸ்ரீதரன் தரப்பிலிருந்து எந்த ஒரு விளக்கங்களும் கிடைக்கவில்லை. உண்மையிலேயே இது தொடர்பான ஒரு சரியான விளக்கத்தை கொடுப்பாராக இருந்தால் இந்த விடயம் தொடர்பாக மக்கள் சரியான தெளிவை பெற்றுக்கொள்வார். அடுத்ததாக இன்னொரு விடயத்தை நாங்கள் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாவீரர் தினம் தொடர்பாக சிங்கள அரசியல்வாதிகளும் தங்களுடைய விமர்சனத்தை கூறியிருந்தார்கள். அதில் பலராலும் அவர்கள் கூறின அந்த விடயம் இது ஒரு இனவாதத்தை கக்குகின்ற ஒரு செயற்பாடு என்று விமர்சிக்கப்பட்டது. அதில் குறிப்பாக இலங்கை ஆசிய சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் ஸ்டாலின் அவர்கள் நாமல் ராஜபக்ச, விமல் வீரவன்ச இருவரும் கூறிய கருத்துக்கள் தொடர்பாக முரண் கருத்தொன்று குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் சொல்கின்ற பொழுதே அவர் அடையாளமிட்டு சொல்கின்றார், தேர்தலில் தோற்று போன அரசியல்வாதிகள் இந்த கருத்தை முன்வச்சிருக்கின்றார்கள். அதாவது மாவீரர் தினம் தொடர்பாக ஒரு தளர்வு நிலைப்பாடு இந்த அரசாங்கத்தில் ஏற்படுத்தப்பட்ட தொடர்பாக அவர்கள் ஒரு விமர்சனத்தை முன்வைச்சிருக்கின்றார்கள். அவர் கூறுகின்ற பொழுது இந்த விடயம், அதாவது வந்து தமிழ் மக்கள் மாவீரர் நாளை அன்ரோமாரசநாயக்கனுடைய ஆட்சியின் பின்னர் தான் அனுஷ்டிக்கிறார்கள் என்று கூற முடியாது. அவர்கள் இதற்கு முன்னைய காலகட்டங்களிலும் கூட அவர்கள் உணர்வெழுச்சியுடன் மிகவும் பேரெழுச்சியாக இந்த விடயங்களை அனுஷ்டித்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட சில கைதுகள் அங்கே ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது வந்து முன்னைய காலகட்டங்களில் இது தொடர்பான பல கைதுகளும் அதன் பின்னர் அது தொடர்பான விடுவிப்புகளும் நடந்திருக்கின்றன. இருந்தாலும் கூட அந்த சூழ்நிலையிலும் மக்கள் பலர் கூடி இது தொடர்பான பல அனுஷ்டிப்புகளையும் நடத்தியிருந்தார்கள். மாவீரர் துயிலும் இல்லங்களில் கூட இது தொடர்பான விடயங்கள் நடந்திருந்தது. ஆனால் இந்த அன்ரோமாரசநாயக்கனுடைய ஆட்சி காலத்தில் இது பற்றின ஒரு தளர்வு ஒன்று ஏற்பட்டிருக்கின்றதே தவிர, ஆனால் இது இப்பதான் முதல் முதலாக நடைபெறுகின்றது என்கின்ற பொருள்பட அவர்கள் கயச்சிருக்கின்றார்கள். அதாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா விமல் வீரவன்ச, நாமல் ராஜபக்ச போன்றோர் இது தொடர்பாக கயச்சிருக்கின்றார்கள். இது தொடர்பாக அவர்களை பற்றி இவர் அடையாளமிட்டு கூறுகின்ற பொழுது தோற்றுப்போன அரசியல்வாதிகள் என்கின்ற பொருள்பட அவர் கயச்சிருக்கின்றார். ஆகவே இந்த தமிழர் தரப்பிலிருந்து இது தொடர்பான பல விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டது. அதில் ஜோசப் ஸ்டாலின் என்ற விமர்சனம் ஒரு பேசுபொருளாக அமைஞ்சிருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும், ராஜித சேனாரத்தினனுடைய விடுதலை. அதாவது வந்து ராஜித சேனாரத்தின மீது ஏற்கனவே ஒரு வழக்கு தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். குறிப்பாக அந்த வழக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ளைவான் கடத்தல்கள் சம்பந்தமாக GotabayaRajapaksa அவர்களுக்கு தொடர்பு இருக்கின்றது.
அதாவது வந்து முன்னைய தேர்தல் காலகட்டங்களில் முன்னர் இருந்த தேர்தல் காலத்தில் வந்து கோட்டபாய ராஜபக்ச மீது ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிற மூலமாக இவர் இந்த வெள்ளைவான் கடத்தல் சம்பவங்களில் வந்து கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் நேரடியாக தொடர்பட்டிருக்கின்றார் என்றும், அந்த வெள்ளைவான் கடத்தலின் போது ஈடுபட்ட சாரதி ஒருவரை கொண்டு வந்து அது சம்பந்தமான பல உண்மைகளையும் வெளிக்கொணர்றது சம்பந்தமாக அவர் கதைச்சிருந்தார். ஒரு ஊடக சந்திப்பு ஒன்று வச்சு அதில் வந்து அவர் குறிப்பிட்ட முக்கியமான விடயம் என்று பார்த்தீங்கன்னா, வெள்ளை வேன்களில் பலரையும் கடத்தி கொண்டு போய் அவர்களை முதலிக்கு இரையாக்கினார். மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்தில் இந்த விடயங்கள் நடந்திருக்கு. இதில் கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் நேரடியாக தொடர்பட்டிருந்தார் என்கிற பொருள்பட அவர் கதைச்சிருந்தார். அதில் அவர் சொல்கின்ற பொழுது இந்த வெள்ளை வேன்களை ஆட்களை கடத்தி அவர்களை முதலைக்கு இரையாக்கினார்கள் என்ற பொருள்பட அவர் சொல்லியிருந்தார். அந்த வகையில் கோட்டபாய ராஜபக்ச அவர்களை அவமதித்த குற்றச்சாட்டில் இவருக்கு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கிலிருந்து அவர் விடுதலை ஆகியிருக்கின்றார். இது ஒரு முக்கிய விடயமாக தென்னிலங்கை பரப்பில் பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த போலியான மருந்துகள் இறக்குமதி தொடர்பாக முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெல மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அவர் அந்த அமைச்சரவை பத்திரத்தை தாக்கல் செய்கின்ற பொழுது அந்த அமைச்சரவை பத்திரம் மூலமாக பல அமைச்சர்கள் அதை அங்கீகரிச்சிருந்தவர்கள் அந்த அமைச்சரவை பத்திரத்தை. இது தொடர்பாக பல அமைச்சர்கள் மேலே விசாரணைகள் நடைபெற்றிருந்தது. அந்த விசாரணைகளில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் பிரதமராக இருந்த தினேஷ் குணவர்த்தன போன்றோரும் அழைக்கப்படலாம் என்கின்ற ஒரு செய்தி வந்திருக்கின்றது. குறிப்பாக ஏற்கனவே பந்துல குணவர்த்தன, காஞ்சன விஜயசேகர போன்ற பலர் இது தொடர்பான விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தவர்கள். அதில் வந்து ரணில் விக்ரமசிங்கவும் தினேஷ் குணவர்த்தன அவர்களும் அழைக்கப்படலாம், அவர்கள் மேலேயும் விசாரணை நடத்தணும் என்கின்ற ஒரு பொருள்பட ஆராய்ச்சிகள் நடந்த வண்ணமே இருக்கின்றது. அதில் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் எடுக்கணும். அதில் குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக விசாரணை செய்த அமைச்சரால் ஒரு முக்கிய விடயத்தை சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா, இந்த போலியான மருந்துகள் தொடர்பான ஒரு விளக்கம் தான் இங்கே வந்திருக்கிறது. அதாவது வந்து இங்கே வந்து மருந்துகள் வந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது, ஒரு போலியான தட்டுப்பாடு ஒன்று இங்கே நிலவுது, அதன் காரணமாக எங்களுக்கு மருந்துகள் தேவை என்று சொல்லி சில மருந்துகள் இறக்குமதி செய்யப்படுகின்றது. அதிலேயும் தரமற்ற மருந்துகள் தான் அதிகமாக இருந்தன. இந்த விடயம் தொடர்பாக எங்களுக்கு எதுவுமே தெரியாது. உண்மையிலேயே கெஹலிய ரம்புக்வெல மீது வைத்த நம்பிக்கையின் காரணமாகத்தான் அதற்கான அனுமதியை நாங்கள் வழங்கினோம். அது மட்டுமில்லாமல் அந்த விடயத்தில் போலியாகத்தான் இந்த மருந்து தட்டுப்பாடு இருக்கின்றது என்கின்ற ஒரு செய்தி குறிப்பிடப்பட்டது தொடர்பாக நாங்கள் ஆராயவில்லை என்கின்ற பொருள்பட அவர்கள் தங்களுடைய விசாரணை குழுவில் வாக்குமூலத்தை கொடுத்திருக்கின்றார்கள் என்கின்ற தகவல்கள் வந்திருக்கின்றது. உண்மையிலேயே இது தொடர்பாக பரபரப்பான விசாரணைகளை நடைபெற்ற வண்ணம் இருக்கின்றது. அமைச்சர்கள் வந்து இப்படி அசண்டையின போக்காக தங்களுடைய கருத்துக்களை சொல்லக்கூடாது என்கின்ற பொருள்படவும் சில விமர்சகர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைச்ச வண்ணமே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த சீனாவினுடைய வருகை. இந்த சீன தூதுவர் வந்ததிலிருந்தே பல விடயங்கள் இது தொடர்பான ஒரு விமர்சன போக்குல கதைச்ச வண்ணமே இருக்கிறது. குறிப்பாக இந்த சீனாவினுடைய வருகை வந்து இலங்கையை ஒரு கடன் பொறிக்குள் சிக்க வைக்கின்ற ஒரு நோக்கமாகத்தான் இருக்கின்றது. சீனா வழங்குகின்ற சலுகைகளும் அதன் கடன் உதவிகள் போன்றவையும் இந்த கடன் பொறிக்குள்ள இலங்கையை சிக்க வைக்கின்ற ஒரு முயற்சியாகத்தான் இருக்கின்றது என்று பலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைச்சிருந்தது. அதில் அரசியல்வாதிகள் கூட இது தொடர்பாக நாங்கள் அவதானித்து செயற்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தவர். அந்த வகையில் சீனாவினுடைய தூதுவர் வந்து இது தொடர்பாக ஒரு விளக்கத்தை குறிப்பிட்டிருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு வகையிலையும் நாங்கள் இலங்கையை கடன் பொறிக்குள் சிக்க வைக்க மாட்டோம். இலங்கை தன்னுடைய அரசியல் போக்கிலையும் சரி பொருளாதார போக்கிலையும் சரி சுயாதீனமாக செயற்படக்கூடிய ஒரு இறமை பொருந்தியுள்ள நாடு. ஆகவே ஏனைய அரசுகளும் கூட இந்த இலங்கையை வந்து கடன் பொறிக்குள் சிக்க வைக்கக்கூடாது, அதற்கு நாங்களும் அனுமதிக்க மாட்டோம் என்கிற பொருள்பட அவர்கள் கதைச்சிருந்தார். ஆகவே இந்த சீன தூதுவருடைய கருத்தும் இப்போ பரபரப்பாக பேசப்படுகின்றது. அந்த வகையில் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மஹிந்த ராஜபக்ச, அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டபாய ராஜபக்சனுடைய காலத்தில் வந்து கொழும்புல ஒரு பெருநகரமே இவர்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தது. முன்னைய காலகட்டங்களில் சீனா தொடர்பான எந்த ஒரு வர்த்தக நிலையங்களும் இங்கே இருப்பதை நாங்கள் பார்த்திருக்க முடியாது. ஒரு சில இடங்களில் அவர்களது பொருட்கள் விற்பனையாகமே தெரியும், அது மிக பிரமாண்ட அளவில் அவர்களுடைய வர்த்தக நிலையங்களை நாங்கள் இங்கே பார்க்க முடியும். ஆனால் ராஜபக்சவுடைய ஆட்சி காலங்களுக்கு பின்னரான காலப்பகுதியில் அந்த வர்த்தக நிலையங்கள் அதிகமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஆகவே இந்த ஃபோர்ட் சிட்டிக்குள்ளே கூட அவர்களுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கின்றது. அந்த வகையில் இப்படி ஒரு கரிசனை தான் அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆட்சி காலத்திலேயும் முன்வைக்கப்படுகின்றது. இந்த ஒரு கரிசனையைத்தான் அவர்கள் காட்டுகின்றார்கள். ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் நம்பக்கூடாது என்கின்ற விடயம் இற்றை வரைக்குமே முன்வைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான விடயங்களையும் நாங்கள் ஒரு தெளிவுபடுத்தலுக்கு உள்வாங்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் இந்த சீனாவினுடைய ஆதரவு நிலைப்பாடு தொடர்பாக அனுரகுமார திசாநாயக்க மேலேயும் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்கனுடைய தரப்பிலிருந்து இதற்கு எந்த ஒரு பதில்களும் வழங்கப்படவில்லை. ஆகவே இப்படியாக பல விடயங்கள் இந்த அரசியல் பரப்பில் நடந்த வண்ணமே இருக்கின்றது. இன்னொரு முக்கியமான விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ள பேரிடர் வந்து வடக்கு கிழக்கில் மிக பெரிய அளவிலான ஒரு அழிவை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக பல லட்சக்கணக்கான மக்கள் தங்களுடைய உடைமை சேதத்தை சந்தித்திருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் பல உயிர் சேதங்களும் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த வெள்ள பேரிடர் உதவிகளை உடனடியாக வழங்க வேண்டும். அதற்கான ஒரு நிவாரணப் பொருட்களுக்கான ஒரு நிதி திரட்டலையும் கனேடிய தமிழ் அமைப்பொன்று தொடங்கியிருக்குது. அது மட்டுமில்லாமல் இது தொடர்பாக பல வடக்கில் இருக்கிற பல இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் பொன்னாவெளியில் இருக்கிற ஒரு கிராமம் முற்றுமுழுதாக நீரில் மூழ்கிற அபாயத்தை நேரிட்டிருக்கு. குறிப்பாக அந்த இடத்தில் இருக்கிற பலர் சாதாரண மழையின் போது கூட இந்த நிலைமைகளை தாங்கள் எதிர்நோக்க வேண்டியுள்ளதாக விசனம் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக தங்களுடைய பிள்ளைகள் கல்வி செயற்பாடுகளை மேற்கொள்றது கூட பல தடையாக இருக்கிறது, பல விடயங்கள் தடையாக இருக்கின்றது. குறிப்பாக அதில் இந்த மழை வந்து ஒரு பெரும் தடையாக இருக்கின்றது, போக்குவரத்துக்கு பெரும் தடையாக இது அமைஞ்சிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் தங்களுக்கு இந்த குடியிருப்புகளை வழங்குகின்ற பொழுது ஒரு சுடலைக்கு பக்கத்தில் வழங்கியிருக்கின்றார்கள். ஒழுங்கான நீர் வடிகால் அமைப்பு செய்யப்படவில்லை. இதெல்லாம் அதிகாரிகளுக்கு ஏற்கனவே தெரியும். இருந்தாலும் கூட எங்களுக்கு இந்த அனுமதி தந்திருக்கின்றார்கள், இந்த இடத்துல குடியேற்றங்களுக்கான அனுமதியை இந்த இடத்துல தந்திருக்கின்றார்கள் என்று அந்த மக்கள் விசனம் தெரிவித்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே அது தொடர்பாக அந்த பிரதேச வாசி ஒருவர் கூறுகின்ற பொழுது உண்மையிலேயே தங்களுடைய பிள்ளைகளுக்கான கல்வி செயற்பாட்டை முன்னெடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆழமான ஒரு விடயம் ஒன்று தேவை. குறிப்பாக கல்வி சாலைகள் இங்கே இல்லை, அதுக்கான ஒரு அனுமதியை தாருங்கள், அதை அமைச்சு தாருங்கள் என்ற பொருள்பட அவர் காய்ச்சிருந்தவர். அந்த காணொலியையும் நான் இதோட நினைச்சு கொள்றேன், பார்த்துக்கொள்ளும். இப்போ எங்கே அந்த மண்டபத்தில் இருக்குங்க?
மண்டபத்துக்கு இருக்கலாம்.
ஆ ரைட். என்ன இப்போ உங்களுக்கு இந்த வாய்க்கால் பிரச்சனையா இல்லாடி?
இது இந்த மழைக்கு ஒவ்வொரு வருஷமும் தண்ணி வாரது.
ஆ
இந்த போன வருஷத்துக்கு ஒரு இப்போ 4-5 வருஷத்துக்கு முதல் ஃபுல்லாக தண்ணி வந்து சனம் இடம்பெயர்ந்து நாங்கள் இதுக்காக இருந்தோம், நாங்கள் வீடுகளுக்கு தண்ணி வந்து.
ஆ ம்
அதே மாதிரி இப்போ 4 வருஷத்துக்கு பிறகு இந்த வருஷம் தண்ணி வந்து வீடுகளுக்கு உடம்பேந்து இப்போ நாம் அங்கே மண்டபத்துக்கு இளைஞர் மண்டபத்துக்கே இருக்கிறோம்.
ஆ இப்போ இளைஞர் மண்டபத்தை காணுமா எல்லாருமே கூடிய வசதி?
ஓ எல்லாரும் நாங்கள் ஒரு 75-80 குடும்பம் தான் அதுக்காக இருக்கிறோம். அப்படி எல்லாரும் அதுக்கான இருக்கிறோம்.
ஆ
சாப்பாடுகள் இந்த ஆக்கள் கொண்டு வந்து வெளிநாட்டுக்காரரா வேலு வேலு உதவி செய்யணும், ஏடிஎஃப்ஜிஎஸ் ஆக்கள் உதவி செய்யணும், அதுகளால் கொண்டு வந்து சாப்பாடுகள் தரணும்.
ஆ
இரவு போல எல்லாரும் அங்கே நிற்கிறோம்.
ஆ
இன்னும் வந்து ஒரு கிழமைக்கு மேலே ஆகுதோ இல்லை ஒரு மாதம் ஆகுதோ என்னன்னு தெரியல.
இல்லை, உங்களுக்கு இந்த மழையண்டில சாதாரணமாக மழை வந்தாலே
சாதாரண மழை வந்தாலே வளவுகளுக்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி வரும். நாங்கள் அப்பைக்கே பெருசாக போக மாட்டோம், ஏன்டா படியோட நின்றோம்.
ம்
ஆனால் எல்லாரும் பரிவினும் மேஜ சாலையோ இதில் எல்லாம் பெரிய இடத்தால எல்லாம் வந்தால் மண் போட்டு தரோம்னு சொல்லிடணும் மழையில நேரம். ஆனால் அப்புறம் வருவேணும் எலெக்ஷன் மூட்டம் கொஞ்சம் கட்சிக்காரர் எல்லாம் வந்து அது செய்கிறேன் இது செய்கிறேன்னு பிடுங்கினவே வந்து ஓட்டுகளை வாங்கிட்டு தங்க தங்க பாட்டில் ஜாலியாக அங்கே சொய்ஸ் கார் வழியாக வீட்டில் இருக்கிறோம். இங்கே நாங்கள் தண்ணிக்கு தவளுறோம் புள்ள குட்டிகளோட. ஸ்கூல் பிரச்சனை இந்த கிருமி இனி அதை விட இந்த தண்ணி கூடாது தண்ணி என்ன ஏன்னா அங்கால குப்பை கொட்டுறது வந்து அதில் குப்பை கொட்டுறது ஆடு
ஆ
முதலாவது அந்த குப்பையை
மாடு மாட்டு தலையை கோழி தலையல் பெரிய ஆஸ்பத்திரி கழிவுகள் அந்த போஸ்ட்மார்ட்ட குடல்கள் அதுகள் எல்லாம் இதுக்கான கொண்டு வந்து போடுறது.
இதெல்லாம் வீட்டுக்குள்ளே வருமா? மழை வந்தால் வீட்டுக்குள்ளேயும் அதுகள் வரும்.
வரும் தானே, வெள்ளத்தோடு வரும் தானே.
அந்த கிருமி அப்படியே வீட்டுக்கு வந்து நிற்கணும். அந்த பாம்பு உக்க பாம்பு வீடுகளுக்குள்ள நிறைய பாம்பு. நேற்று அதை விட கள்ளர் ஒரு பக்கம் களவுகள் எடுத்துட்டு போயிட்டாங்கன்றாங்களே. இன்னும் நாங்கள் போய் பார்க்கல வீடு வாசல. அதில் கள்ளர் அவங்க வளமையாக கள்ளர் எடுக்கிறே இல்லை. இந்த முறை நாங்கள் இடம் பெறபடியாக எல்லாரும் அவங்கள வாட்சி போட்டு எடுப்பாங்க எப்படி பெரும்பாலும். ஏன்னா இப்போ நேற்று ராத்திரி வீடு ஒன்று வச்சிருக்காங்க.
ஆ இந்த விடயம் தெரிஞ்ச வழியா இந்த விஷயம் தெரிஞ்சு வந்திருக்கு.
ஓ ஓ தெரிஞ்சோட்டு தான் நான் சொல்கிறேன்.
ஆ இல்லை இல்லை, இந்த விஷயம் தெரிஞ்சு வந்திருக்கணும். உடம்பேந்து போயிட்டு ம் மழமை இந்த இடத்துல.
எல்லாருக்கும் தெரியும் அண்ணா, தெரியும். சனங்க இடம் பேர் பேர் தண்டு தெரியும் தானே. அந்த வீட்டை வச்சு கள்ளன் தாண்டே விளையாட காட்டினேன்.
நெஞ்ச பெருசாங்க நகைகள் இல்லை அவர் கேட்டார்.
அங்கே பெருசாக எடுக்கிறதுக்கு அங்கே இந்த ஏரியாவுக்கு இருக்கிற முழுக்க வரமா கொடுக்கிற ஆக்கள் தான்.
ம்
அங்கேக்க வாரவன் அங்கேக்க வந்து எடுக்கிறேன்னு சொன்னால் அங்கே கிடக்கிற இரும்பு கதவுகள் நிதியல் கம்பியெல்லாம் தான் களவு எடுக்கணும்.
அதெல்லாம் சின்ன நகைகள் அதெல்லாம் இல்லை.
அங்கே வீட்டுக்குள்ள அங்கே ரங்கு போட்டியை திறந்து பார்த்தா பூச்சி புழுக்கெல்லாம் வரும், காசு வராது.
இங்க நம்மளோட கையில ஒரு ரூபா காசு இல்லாம நான் இங்க இந்த 3 நாளா அலவா போட்டா நிற்கிறேன். விசாரணை தெரிஞ்ச மாதிரி இப்போ வீடு வாங்குறது தான் போகிறோம். அதில் கொண்டு சைக்கிள் விட்டா அதில் உள்ளுக்கால போகிறது தண்ணிக்கா அண்ணா இடுப்பளவு தண்ணி நிற்கணும்.
இது நடக்கிறதே கஷ்டமா இருக்கு என்ன பெரிய.
இதுல என்ன இல்லைங்க, அந்த ரோட்டுக்கு மாத்திரம் மண் போட்டு தரணும்.
ம்
ஏன்டா பள்ளிக்கூடம் முதல் பிள்ளைகளை படிப்பிக்கணும்.
ஆனா உண்மையாவே அந்த இருக்க ரோட்டு
அது பிள்ளைகள் அந்த அதால போறது
ம்
பள்ளி.
அப்படி இதால நடந்தது வருது.
இனி அதை விட சும்மா நேரம் வந்தா நீங்க ஒரு கொண்டாட்டம் அப்படி செய்ய மாட்டீங்க.
ம்
இலியானண்டா ஒரு 5000 6000 இலியான் சும்மா நேரம் நீங்க வந்து பாருங்க. இலியானா இல்லையா, நாங்க ஏஜி ஆஃபீஸால கொண்டு வந்து பிரசவையால ஒரு மருந்து ஒன்று அடிச்சவங்க.
இப்ப மழையால இல்லையான்னு இல்லை, மழை இல்லாட்டி ஃபுல்லா இல்லையான் தான்.
அந்த மருந்து வந்து 40,000 சொல்லி டக்குன்னு அந்த மருந்து அடிக்கிறதையும் பாடிட்டாங்க. ஆனா இப்போ ஒரு கொண்டாட்டம் இப்போ இந்த மழைக்கு தான் இலியான் இந்த இங்கே ஒளிஞ்சு நிற்போம். இப்போ தண்ணி வந்து வந்து பாருங்க, ஏரியாவுக்கு ஒருத்தர் வரையில்லாத, ஒரு வீட்டில் ஒரு கொண்டாட்டம் செய்யலாத, ஒரு பிறந்த நாள் செய்யலாத, முழுக்க இல்லையா நேற்று நிற்கிறான்.
தேர்தல் குடிக்க இல்லாத அதுக்கு குடிக்க வாங்கி வாங்கி வரும்.
மீன் கழுவினா 300 இலியான் 400 இலியான் மீன் பக்கத்துல வந்து நிற்கும். வீடு ஃபுல்லா இல்லையா தானே. அப்படி நாம போக முன்னவே நமக்கு முன்னுக்கு சீறி என்ன முழுக்க போகும்.
இந்த குப்பையாலானு இதுல விடுற குப்பையாலான்
இனி இந்த மழைக்கே இந்த பாம்பு நேற்று இந்த இப்போ விடியா இதுக்குள்ளால சாரா போகுது பெரிய உருப்படி. நேற்று அங்க வீட்டுக்கா பாம்பு குட்டியக்கா வீட்டுக்கா 3 பாம்பு அடிச்சிட்டாங்க. நானே வந்து பாப்பின்னு ஒருத்தரும் அந்த மழை இல்லாத நேரமாவது வந்து எங்களுக்கு இந்த மண்ணுகளை கிண்ணுகளை போட்டு இந்த ரோட்டுகளை போட்டு எங்களை பள்ளிக்கூடத்துக்கு
தேர்தல் மூட்டம் ஒன்றும் கதைக்கலையா நீங்க அதை பற்றி?
தேர்தல் மூட்டம் வந்தவே அவன் சங்கட பாடல கதைச்சிட்டு இந்த இப்ப நீங்க எங்களுக்கு போடுங்க நாங்க உங்களுக்கு செய்யறோம்ன்றதை மட்டும் சொல்லிவிடும்.
வந்து கதைச்சது. கதைச்ச ஒரு ஆள் கதைச்சா அவர் வெளில இல்லை. இப்ப நீங்க வந்து கதைக்கிறீங்க, அவர் வெளில இல்லை.
ஆ ஆ
அவர் செய்கிறன்ட்டு நாங்க வேற ஆட்களுக்கு தானே போடுவோம். எங்களுக்கு
ஆ
அது தனிப்பட்ட உரிமை, இதை நாம சொல்ல இயலாது. நான் யாருக்கு போட்ட வைக்க போட்டவன் வேலை இல்லாது. ஆனால் அவன் வந்து எங்கள்கிட்ட சொன்னதுதான், நீங்க உங்களுக்கு போடுங்கண்டு. நாங்க போடாட்டியும் சில பேர் போட்டிருப்பாங்களா, அவன் அந்த வேலையை செய்திருக்காங்க.
ம்
இது எலெக்ஷன் வந்து தனிப்பட்ட உரிமை, அது நாங்க யாருக்கு போடுவோம் யாருக்கு போட மாட்டோம் அது நாங்க சொல்ல மாட்டோம். இப்ப நாங்க போடுற ஆளே போட்டுட்டு உங்களுக்கு தான் சொன்னாங்கன்னு சொல்லுவோம், அது நாங்க சொல்ல மாட்டோம். இதை திருத்தி இந்த ரோட்டை திருத்தி இந்த ரோட்டை புள்ளியல் பள்ளிக்கூட பிரச்சனை. இப்ப மழை நேரம் இந்த 10ஆம் மாசம் எல்லாம் சோதனை புடங்க முன்னம் இதால வரையல அது புள்ளியல். நாங்க அதால சுழட்டி தான் இந்தியால வந்து இதால இதுல தான் பள்ளிக்கூடம் வைத்தோம். ஆனா புள்ளியல் பாவம் அங்க இருந்து ஏரிக்கன்.
இது இப்ப எல்லாருக்கும் பொதுப்பட வந்தபடியா லீவ் விட்டுருக்கீங்க. நார்மல் நாட்கள்ல உங்களுக்கு லீவ் பள்ளிக்கூடம் மட்டும் லீவ் வராதானே சாதாரண மழையில?
ஓ ஓ அந்த நேரம் நாங்க கொண்டு போய் விடுவோம் சைக்கிள். இனி அதை விட இங்க இருந்து புள்ளியல் எங்க பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு வராங்க? கொட்டடி பள்ளிக்கூடம் தான், கொட்டடி நமச்சிவாய்.
ம்
அப்ப அங்க பஸ்ஸும் இல்லை. நாங்க இங்க இருந்து டவுனுக்கு கொண்டே புள்ளியல் பஸ்ல இறங்கி அப்புறம் டவுனுக்கு இருந்து புள்ளியல் 3 கிலோமீட்டர் நடந்து பள்ளிக்கூடத்துக்குள்ள போகணும். இனி அதை விட இந்த பள்ளிக்கூடத்து புள்ளியலை கடத்துறாங்கன்னு கொஞ்ச நாள் சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று வந்தல.
ம்
அந்த பயத்துல நாங்க எத்தனை பேர் பிள்ளைகள் நாங்க பள்ளிக்கூடம் முடியல, நான் மட்டும் முடியல, எல்லா பிள்ளைகளும் நான் என்ன எங்கட பிள்ளைகள் வந்து அங்கதானே எங்கட நம்ம எல்லா பிள்ளைகளும் எல்லாரும் இதுக்குள்ள இருக்கிற
தாய் கூட்டிட்டு போறோம்.
ம்
பிள்ளைகள் நாங்க முழு பேரும் எங்கட கொட்டடி நமக்கு பள்ளிக்கூடத்துல படிக்கிறோம்.
ஆ
இங்க இருக்கிற பள்ளிக்கூடம் வந்து இதுக்குள்ள ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு.
இதுக்குள்ள ரெண்டு இது இருக்குங்க. ரெண்டு யாழ்ப்பாணத்துல இருந்து வந்த ஆக்களும் இருக்கு.
இதுக்கு இந்த ஆனைக்கோட்டையில இதுக்குள்ள ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று இருக்கு. ஆனா இந்த பள்ளிக்கூடத்துக்கு விடையில என்ன பிரச்சனை சொன்னா இந்த லைன் காட்டுக்குள்ள அங்கால கஞ்சா ஆகாவோட காபின்னு அடிக்கிறாங்க. அப்ப என்ன நாங்க பிள்ளைகளை கூட்டி வந்து போகணும்.
ஆ
இதுக்கு ரெண்டு தான் இருக்குங்க.
அதை விட அதுல ஒரு போஸ்ட் கட்டை ஒன்று போட்டு ரோட்டு போட்டு தரோம்னு சொல்லி அந்த ரோட்டால நாங்க பள்ளிக்கூடத்துக்கு கூட்டி வந்து போறோம்.
மானிப்பாய் ஸ்ரீ ஆக்களும் இருக்கணும்,
ஆ
அந்த ரோட்டுக்கு அங்கால ஃபுல்லா முழுக்க
யாழ்ப்பாணம் இருந்து வந்த ஆக்களும் இருக்கணும்.
ஆ
இவியல் வந்து இப்போ மாரிப்பாயிலேருந்து வந்தாங்க இங்கே அப்படி
மறைஞ்சிருந்து அடிச்சா நாங்கள் என்ன பிள்ளைகளை இதுக்குள்ள விடுறது. நான் ஒரு கிலோ ஒரு 2 நாள் இந்த பிள்ளைகளை நவாலி பள்ளிக்கூடத்துக்கு சேர்த்தேன். ஆறாவது சொல்லும் சரி, நான் நவாலி பிள்ளைகளுக்கு இந்த வீடு திட்டம் வந்த உடனே நவாலி பள்ளிக்கூடத்து பிள்ளைகளை கூட்டி கொண்டு போய் சேர்த்தேன். சேர்த்துட்டு பிள்ளைகளை கொண்டு போய் விட்டது நாங்கள் வரைக்கும் நான் தானே கூட்டிட்டு வரணும். நான் போறேன்னு அந்த கொத்தைக்கு வந்து அடிக்கிறாங்க. அப்ப இதே நிலைமையில நாங்க போன முடியும் எங்க பிள்ளைகளை நாங்க போய் கொடுக்கணும். அடுத்த நாள் பிள்ளைகளை மாத்தி கொட்டடி பள்ளிக்கூடம் நான் வச்சு வேணா பிள்ளைகள் படிக்குது. ஆனா இன்னும் எங்கட பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போது படிக்குது. ஆனா இந்த மழை நேரம் தான் எங்களுக்கு கரைச்சல். அடுத்தது பள்ளிக்கூடத்துக்கு உண்மையாவே இங்க இருக்கிறாங்க பெரியாக காயத்தை எங்கட பிள்ளைகளுக்கு கண்ட ஒரு தனி ஒரு வாசா விடணும். 15 புள்ள 20 பிள்ளைகள் படிக்கிறாங்க கொட்டடி பள்ளிக்கூடத்துக்கு. அது செய்தாலே எங்களுக்கு காணும்.
அது வருத்தங்கள் அதுகள் மருத்துவ வசதி என்ன
வருத்தங்கள் அண்ணே இங்க வர்றது பிள்ளைகளுக்கு இங்க வந்த பிறகு நாங்க பிள்ளைகளுக்கு ரத்தத்துல கிருமி சரியா, பெரிய ஆக்களுக்கு சின்ன ஆக்களுக்கெல்லாம் இந்த பிள்ளையும் பாட்டில் ஒரு கிழமை வச்சிருந்தேன் அண்ணா, வச்சிருந்தேன் அந்த ரத்தத்துல கிருமி வந்து வச்சிருந்தேன் நான். இப்ப சரி பிள்ளைகள் கூட சொல்லாந்துக்காங்க. இதுக்காக கொண்டு வந்து இருக்குனாவே முதல்ல யோசிக்கல. என்ன காரணம்னு சொன்னா அதுக்குள்ள கழிவு கொட்டுறது இருக்கும் ஏற்கனவே நாங்க வர முன்னமே இருக்கும். இதுல ஒரு சுடலே இருக்கு, அதுவும் அது நாங்க கதைக்கல. என்னன்னு சொன்னா சுடலை வந்து அது ஆரம்பத்துல இருக்கு 300 வருஷமா. இவன் இந்த வீடு திட்டத்தை எங்களுக்கு இதுக்கு தர முன்னமே அந்த சுடலை அதுல இருக்கு. நாங்க சுடலை எடுக்க சொல்லல. என்ன காரணம்னு சொன்னா சுடலை வந்து அது ஆரம்பத்துல இருக்கு. எங்களுக்கு வீடு திட்டம் தரைக்காக யோசிச்சிருக்கணும். எங்களுக்கு இதுக்குள்ள பள்ளத்துக்கு கொடுப்போமா கொடுப்போமான்னு முடிவெடுத்து வன்னி பிரதேசத்துக்கு அவ்வளவு இடங்கள் இருக்கு, அதுக்காக வந்திருக்கலாம். கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க லிலியான் பள்ளத்துக்கையும். அடுத்தது உப்பு தண்ணி சுவர் நல்ல தண்ணிக்கு காசு கட்டுறோமண்ணே, அதுக்கே நியாயமான காசு கிழமையில 3000 4000 காசு போதுண்ணே.
வருதா? நல்லா நீ ஒழுங்கா?
நல்ல தண்ணி பவுசர்ல வருகுது, ஒன்றை விட்ட ஒரு நாளைக்கு வருவானே. காசு கட்டாட்டி தண்ணி இல்ல, காசு கட்டினா தான் தண்ணி. இப்ப ஏதோ பைப்லைன் செய்து வராங்கன்னு சொல்றாங்க. ஆனா அது எங்களுக்கு என்னன்னு தெரியல. ஆனா தண்ணிக்கெல்லாம் காசு இங்க எல்லாத்துக்கும் காசு.
இந்த வீட்டு திட்டம் இருக்கிறத காட்டி நாங்கள் உண்மையில 5000 ரூபா மாதம் ஒரு வீடு எடுத்து இருந்தாலும் நல்ல.
இங்க இருக்கிறது பெரிய ஆஸ்பத்திரி வாங்கின
வேண்டாம் அந்த தண்ணி காசு கட்டுறோம் இல்லை, அந்த காசு அந்த வாடகை காசு
ம். வாடகை காசா வரும்.
வாடகை காசு போயிடும். ஆனா அட்வான்ஸ் இல்லாதனால நான் வந்து இருக்கிறோம் இங்க.
கொடுக்கலாம். இனி இன்னொரு பிரச்சனை இருக்கு. இங்கே இருந்து வேலை வட்டிக்கு
போயிதானே வேலை
இங்கே இருந்து டவுனுக்கு தான் போகணும். அந்த செலவுகளெல்லாம் பார்த்தா வாடகைக்கு வீடு இருந்தால் அங்கே இருக்கு.
இதான் கடையை பொறுங்க, இதை காய்ச்சி இதுதான் முக்கியமானது.
நீங்க என்ன வேலை என்ன?
ஆனா நான் வேலை தாமரை பூக்கிறது நாயனாதேவியில. இப்போ வியாபாரம் செய்யல தெரிந்தானே. இப்போ மழைகள் பூக்கள் தண்ணியும் இல்லை, பூக்கள் எல்லாம் நிறைஞ்சு சும்மா வடியுது குளங்கள் எல்லாம்.
ஆ. ம்.
இப்போ வேலை இல்லை. இப்போ இந்த வீட்டு புள்ளியல் நான் அங்கே நின்று நேற்று தான் முந்தின தான் வந்தேன். நான் வியாபாரம் முடிஞ்சு வியாபாரம் இல்லை சனம் பெரியல பயத்தில் வந்தேன். ஏன்னா என்ன தெரியும், ஒரு வருஷம் நாங்கள் இடம் பெறனாங்க. அப்போ நான் இல்லாட்டி இந்த புள்ளிகளுக்கு என்ன நடந்தாலும் சரியானதுக்காக நாங்கள் வந்தனாங்க. இனி ஒரு மாசமோ 2 மாசமோ வேணும் வியாபாரத்துக்கு வழி கிடையாது. ஏன்டா இனி தண்ணி வத்தணும்.
சாதாரணமான கூலி வேலை செய்கிறவன் இதுக்கு இருந்து பிழைக்கலாம். ஏண்டா போக்குவரத்து செலவுக்கு சரி, செலவு அதுகளுக்கு சரி.
ஆனால் பயங்கர கஷ்டம் இங்கே வந்தால் அப்புறம் பயங்கர கஷ்டம். சும்மா கடன்கள் தான் வந்தா மிச்சம். கொரோனாவோட ஏற்கனவே நாம சேர்த்துட்டோம். கொரோனா வந்தாச்சு கொஞ்ச நாள் அடைப்பு இருந்து கடன்கள் தான், கடன் தான் ஏறினது மிச்சம். இங்கே வந்து நானே இப்போ நான் வரைய கடன் கொடுக்கணும். அங்கே ஏதோ சொல்லி அதாரணம் அதாரணம் சொல்லி வந்தேன்.
எங்க வீட்டு திட்டம் 10 லட்ச ரூபா வந்தது. அதுக்கு மேலே நாங்கள் கூட போட்டு கட்டுவேன். அந்த கடனே இன்னும் கட்டி
வீட்டு திட்டம் அத்தி வாரத்துக்கு அவன் 2 லட்சம் தான் போட்டவே. நாங்க எங்கட கையால 3 லட்சம் கடன் பட்டு போட்டிருக்கோம். அந்த காசுக்கு என்ன காசு கட்டல வட்டி கட்டுறோம்.
வட்டி
இப்போ வட்டியா நான் வாங்கினதை விட மேலதையா நான் கட்டிட்டேன். 90,000 கட்டிட்டேன் நான் வட்டி மட்டும் 3 லட்சம் ரூபாய் வட்டி மட்டும்.
எல்லாரும் அப்படித்தான். இப்ப வேறண்டு இல்லை, இங்க இதுக்குள்ள இருக்கிற எல்லாரும் அப்படித்தான்.
ஆனா என்ன அந்த 3 லட்சம் இருக்கல, அதை என்ன கொடுக்கல. ஆனா அப்பா மட்டும் கட்டிக்கொண்டு இருக்கும்.
நீ மட்டும் இல்லடாப்பா, எல்லாரும் தான்.
கொரோனாக்கெல்லாம் வேலை இல்லாம இருக்க அதைத்தானே எல்லாருக்கும் தான் சொல்றோம்.
இதுக்குள்ள இருக்கிற எல்லாரும் தானே, எல்லாரும் கடன்காரனா தான் இருக்கிறோம்.
நான் மட்டும் சொல்லல, எல்லாருக்கும் தான். எல்லா ஜனமும் கொஞ்சம் கொஞ்சம் காசுக்கு கூட போட்டு தான் கட்டினது வீடு. அதை விட அண்ணே எங்கடா விடுங்க, எங்கடா வீட்டுக்கு அங்கால தள்ளி அண்ணே கடல் அண்ணே. அதுக்குள்ள சின்ன பிள்ளைய வச்சிருக்குகள் இந்த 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 குஞ்சு குருமானங்கள் அதுகளெல்லாம் காவி கொண்டு அதுகளெல்லாம் மிஞ்சதான் வந்திருக்கிறாங்க. இந்த இடத்தை அப்படியே சுத்தி எடுத்து பாருங்க. இது வெட்ட வழி, தண்ணி ஃபுல்லா தண்ணி தான்.
சின்ன பிள்ளைலாம் அங்கே நடந்து வந்தோம்.
குழந்தைகள் குஞ்சு குருமான் எல்லாம் நடந்தது. வீரியமான அட கடவுளே, நாங்க அடுத்தெல்லாம் வளைஞ்சிட்டுங்க.
மீடியா மீடியா பரவாயில்ல பரவாயில்ல,
சரி,
உள்ளதான் சொல்றேன்.
இருக்கிறது தானே சொல்லி.
என்ன பிரச்சனைனா முதல் நீங்க யாரு பார்த்தாலும் பரவாயில்ல, முதல் உண்மையாவே எனக்கு முதல் வீடியோ எடுக்கிறேன் அந்த இதாண்டு நான் இந்த சும்மா அடிக்கணும். ஆனா முதல் முக்கியமாங்கிற பள்ளிக்கூட பிள்ளைகள் இதுதான் முக்கியம். இப்ப சும்மா சாப்பாடு வந்து நாங்களும் கொடுத்துட்டு போவோம். நாங்க இவ்வளவு காலம் எங்கிற பிள்ளைகளுக்கு முடிஞ்ச சாப்பாடுகள் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம்.
இந்த என்னன்னா அதுல ஒரு பொம்பளை பிள்ளை ஒன்று வருது பாருங்க.
நல்ல உடுப்பு
ஆ
அந்த பொம்பளை பிள்ளை ஒன்று வருது. வேற வீடும் இல்லாம
அவே அது அண்ணன் அவேண்டா எல்லா இடம் வீடு தானே.
எல்லா வீடும் எல்லா வீடும்
முதல் நான் கதைக்க விட அது தேவையில்லை.
சொல்றேன் ஒரு கதைக்கு
தனிப்பட்ட விஷயத்தை
எல்லா வீடும்
தனிப்பட்ட நிலை இல்லை.
அது வேற, அது வேற இல்லை. நம்ம எல்லா பிள்ளைகளும் தான் பள்ளிக்கூடம் போறது. பள்ளிக்கூட பிரச்சனை நீங்க மெயின் பிரச்சனை பள்ளிக்கூடம். அதை விட முதல் இந்த இதுல இது பாக்குறாங்க. முதல் என்ன சொல்லணும்னா பெரியாக்களோட கதைக்கு பிள்ளைகளுக்கு டியூஷன் வைக்கிறதுக்கும் ஏற்பாடு செய்யுங்க. ஒரு நாளும் பிள்ளைகள் படிக்கிறதுக்கு நாங்க படுற பாடங்கள் தான். நாங்க பிள்ளைகள் படிக்கணும்னா பிள்ளைகள் இங்க டியூஷன் இல்லை, ஒரு இது இல்லை, ஒரு கிளாஸ் ஒன்றும் இல்லை, அதுக்கு ஏற்பாடு செய்யுங்க. பெரியாக்கள் நீங்க கதைச்சு கிளாஸ் இதானுங்க. சாப்பாடு எல்லாம் அது நாங்க சாப்பாடு கொடுப்போம், அது இப்போ முக்கியம் இல்லை. சாப்பிட்றதா முக்கியம். முதல் பிள்ளைகள படிப்பு முக்கியம், பிள்ளைகள கல்வி முக்கியம். சாப்பாடு அது நாங்க கொடுப்போம். வாங்க கஞ்சியை கூட நாங்க குடிச்சு குடிப்போம்.
உடுப்பு கூட இல்ல போல. இங்க பாருங்க, வீட்டுக்கு வந்து பாருங்க, அவ்வளவு உடுப்பு என்ன கொண்டுட்டு கிடக்காண்டு.
சரி, ஓகே.
என்னன்னா எல்லாம் உடுப்பெல்லாம் நனைஞ்சிட்டு,
இது தேவையில்லை, தனிப்பட்ட பிரச்சனை தேவையில்லை. பிள்ளைங்க பள்ளிக்கூடம் மாட்டும் பாருங்க.
ம்
உடுப்பெல்லாம் நனைஞ்சு எல்லாம் இது மக்கள்கிட்ட உடுப்பு
வேற மற்றபடி நாங்கள் எங்களுக்கால உழைச்சதை நாங்கள் எங்களை பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுப்போம். எங்களுக்கு மெயின் பிரச்சனை பள்ளிக்கூட பிரச்சனை.
மக்கள்கிட்ட எல்லா உடுப்பும் நனைஞ்சு போச்சு.
பிள்ளைகளுக்கு டியூஷன் வைங்க முக்கியம். இந்த சின்ன பிள்ளைகளெல்லாம் வீடுகள் எல்லாம் பற்றி பழுதா போக போகுது, கஞ்சா கலையில பற்றி பழுதா போக போகுது. குழந்தை குஞ்சுகள் நாங்கள் இருக்கிறபடியா எங்களோட பிள்ளைகளை நாங்கள் எல்லா பிள்ளைகளையும் நாங்கள் பாதுகாக்க இயலாது. போலீஸ்காரரை விட்டு இந்த இடங்களை துப்புரவு பண்ணி அவையெல்லாம் சும்மா தான் நிற்கணும் அந்த ரூம் வழியே. அடுத்தது இந்த கட்டாயம் இங்கே ஒரு போலீஸ் தான் கட்டாயம் பண்ண முக்கியம். என்ன காரணம்னு சொன்னால் சின்ன பிள்ளைகள் படிக்குது, குமார் பிள்ளைகள் எல்லாம் ரோட்டால் திரியுது. இப்போ முன்னே அந்த மாதிரி இல்லை. எம்பிட்ட இடமெல்லாம் பவுடர்களை பார்த்து போட்டு ரோட்டு வழியாக மல்லாக்க கிடக்குறாங்க பொறிக்கல்ல. என்னென்ன பள்ளிக்கூடம் அப்படி
என்ன பொறுத்த அப்படி இங்க இதுக்குள்ள இல்லை.
இதுக்கே இல்லைன்றாலும் இந்த ரோட்டால எல்லாம் போயிடாது.
கஞ்சா அதெல்லாம் எல்லாம் வேண்டாம், நாங்க விட மாட்டோம்,
ம்
இதுக்கே இல்லைன்னா நாங்கள் பயந்தானே என்ன சும்மா
இதெல்லாம் விட மாட்டோம். ஆனா பத்திரம் எங்கால வந்து வேன் வந்து பத்து வாங்க, அது ஜோடிய.
பத்திரம் தான் விற்கிறது இல்லை, பத்திரம் இருக்கிறான் பத்திரம்
அப்படி வர்றதுக்குரிய சாத்தியக்கூறு இருக்குன்னு அவர் சொல்றாரு.
ஆனா அதுக்கு
இங்கே வரலாம்.
வரலாம் வேண்டாம். இப்போ இது இல்லை பள்ளிக்கூடம் பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் முக்கியம்.
ஏன்னா படிப்பு முக்கியம் தானே. படிப்பு குறைஞ்ச
ஆனால் படிப்பு தானே முக்கியம். சாப்பாடு வந்து அது நாங்கள் சாப்பிடு சமைச்சு சாப்பிடு, அது நாங்கள் இன்றைக்கு விளையாடி நாளைக்கு ஏதாவது கடையில் கடன் பட்டாத சாப்பாடு பிள்ளைகளுக்கு நாங்கள் வாங்கி கொடுவோம். அது பிரச்சனை இல்லை. படிப்பு சம்மந்தம் படிப்பு முக்கியம் கேட்டால் பிள்ளைகள் புள்ளியல்
எல்லாம் பிள்ளைகள
கொப்பியில நனைஞ்சு போச்சு, தண்ணி ஏறி.
அது நனைஞ்சா எடுத்து கொடுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. முதல் டீசன் வேணுமண்ணே கட்டாயம். முதல்ல பிள்ளைகளுக்கு டீசன் வேணும். பிள்ளைகள் பாவம் குட்டி சோறா போகுது.
டீசன் வேணுமெண்டா மச்சான், டீசன் வேணும்டா. நாங்கள் ஏச்சியம்மா என்ன கேட்டுனாங்க,
நானும் எல்லாரும் ஏச்சம்மா பெரிய வந்து நான் என்ன கதை காட்டேன் கட்டாயம் பள்ளி விஷயம் நான் பிள்ளைகளோட கதைக்கிறேன்.
அந்த மண்டபத்தை தானே கேட்டுனாங்க.
நான் மண்டாவில் எல்லாம் இருக்கு. முதல் பிரச்சனை முதல் டீச்சர் பிரச்சனை.
டீச்சர்ஸ் டீச்சர்ஸ் மாதிரி பிரச்சனை இடாமொழிக்கு டீச்சர்ஸ் மாதிரி இல்லை.
அந்த படிச்ச டீச்சர்ஸ் மாதிரி இல்லை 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 இல்லை. அடுத்த படித்த பிள்ளைகள் அங்கே ஒன்று ரெண்டு பிள்ளைலாம் இருக்கு.
ம்
அதுகெல்லாம் வீட்டுக்கு இருந்து வெளியே வராது, பிள்ளைகளையும் சொல்லியும் கொடுக்காது. சொல்லி கொடுக்குற பிள்ளைகள் ஒன்று ரெண்டு புள்ள கொடுத்தது சொல்லி கொடுத்தது நியாயமான பிள்ளைகள் பூரா தாங்களாக விட்டுட்டு எல்லாத்துக்கும்.
ம்
இப்போ பிள்ளைகள் பாவம் படிப்பு கட்டாயம் முக்கியம். நாங்கள் தான் இப்படி நம்ம நம்ம பிள்ளைகள் இல்லாத பிள்ளைகளுக்கு நான் கதைக்கிறேன்.
அதான் முதல்ல என்ன ஈகோ பிரச்சனைகள் இருக்கு.
எங்களுக்கு கதைக்கல எல்லா பிள்ளைகளும் எனக்கு முக்கியம் பிள்ளைன்ற கல்வி தான்.
அங்கால பக்கத்து ஆக்கள் ஒன்று செய்து கொடுத்தா இஞ்சால பக்கத்துக்கு அழைக்கிறேன்.
சாப்பாடு என்ற காசு அதெல்லாம் அடுத்த கட்டம். அது நாம வேலை இருக்க உழைச்சி பார்க்கணும்.
அங்கால ஈகோ பிரச்சனை, அதான் பிரச்சனை.
ம்
கல்வி தான் முக்கியமான பிள்ளைகளுக்கு.
இதுக்கு ஈகோ பிரச்சனைகளும் இருக்கு. நான் சொன்னேன் முதல்ல, யாழ்ப்பாணம் இருந்து வந்தாக்களும் இருக்கு, இங்க மானிப்பாயில இருந்து வந்தாக்களும் இருக்கு.
ஓஎல் படிக்குது, ஏஎல் படிக்குது, 5ஆம் ஆண்டு 6ஆம் ஆண்டு கொலசி பிள்ளைகள் எல்லாம் கொலசி படுத்து நிற்குது. படிப்பே இல்லை இங்கே. சூப்பரா படிப்பு தான் முக்கியம்.
ரெண்டு பகுதிக்கு இந்த ஈகோ பிரச்சனைகள், நான்
ம்
அதை விட ஒரு கிராமத்துக்கு வந்து ரெண்டா பிரிச்சிருக்கு.
பெரிய ஆளா நீ பெரிய ஆளா ரெண்டு ஒரு கிராமத்துக்கு ரெண்டா பிரிச்சு
சாதி ரீதியாவே இல்லாட்டி பிரிவா பிரிச்சிருக்காங்க.
இதுக்க வந்து J35 J36 இருக்கு. இது வந்து ஒரு நாங்க எங்களுக்கு தெரியாது, ஆனா உண்மையாவே ரெண்டா பிரிச்சிருக்கு. ஒரு நிலையம் தான் இருக்கணும் இந்த முகாமுக்கு.
என்ன 35 36 இருக்கு.
இது ஒரு பெரிய ஒரு
அது ஒன்றாக்கணும்னா எங்கட இது இப்ப வந்து நீங்கள் இப்ப என்ன
இப்ப என்ன ரீதியா பிரிஞ்சிருக்கிறோமா வேற?
அண்ணா இதுதான் பிரச்சனை. நான் சொல்றேன் சொல்ல விடுங்க.
அதான் நான் சொல்லல,
நீங்க
பரவாயில்ல,
மானிப்பாயில இருந்து வந்தாக்களும் இருக்கு, மானிப்பாயில இருந்து வந்தாக்களும் இருக்கு, யாழ்ப்பாணம் இருந்து
நீங்க விடுங்க. நீங்க அங்கால இருக்க, நான் உங்களுக்காக நான் சேர்த்து கதைக்கிறேன். இது வந்து
சொல்லு, நீங்க
வந்தாக்களும் இதுக்குள்ளே ஈகோ பிரச்சனைனா 35 நாங்க 36 நாங்க.
என்ன பிரச்சனை சொன்னா, முன்ன நாங்க ஒற்றுமையா வீட்டு திட்டம் கட்டேக்க எல்லா ஜனமும் ஒற்றுமையா ஒரே மாதிரி தான் இருந்தாங்க.
அப்ப நாங்க 36 நாங்க எல்லாத்துக்கும் உண்டா உண்டா ஆகணும்னா ஒரு கிராமம் தான் உண்டாகணும்.
திடீரென்று இருந்தா போல அதுக்குள்ள கொஞ்சம் படிச்சாக்க அதுக்குள்ள அரசாங்க உத்தியோகத்துல வேலை செய்யணும். விளங்குதா? இதுக்குள்ள இருக்கிற டீம் வந்து எல்லாம் கூலி வேலை தான் சேர்னாங்க.
கூலி வேலை.
ஆனா புளியன்னு சொன்னா எங்கட சனம் புளியா இருந்தா அது புள்ள தான், சரியா இருந்தா சரிதான். ஞாயிற்று தான் எங்கட சனம் நிற்குது. ரெண்டா அந்த பெரிய வேல் வந்து ரெண்டா பிரிச்சு பங்கிட்டு பிரிச்சு விட்டு அதுக்கே இருந்தா சனம் முழுக்க ஒருத்தன் பெரியவன் பிரிச்சுக்கான்.
அட பெரியவங்க பிரிக்கலைடா, பெரியவங்க பிரிக்கல.
அது உங்களுக்கு தெரியும். எங்களுக்கு ஆகலையும் பேர் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை.
ஆரம்பத்துல காட்டு வந்து பிரிஞ்சது. காட்டு வந்து சண்டிலிப்பா J35 Yazhpanam J36 வந்தடா.
அவர்களுக்கு அண்ணே அது ஜிஎஸ் வந்து எப்படி பார்த்தாலும் ஜிஎஸ் வந்து ஒன்று தான், ஜிஎஸ் ஒன்று தான் எல்லாருக்கும் பாக்குறேன்.
போடா ஒன்றுதான்
ஆனா சனம் தாங்களா பிரிஞ்சு இருக்கணும். தாங்க படிச்சாக்க தான் காத்து நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியாது. நீங்க போங்க. என்னண்ணே இதுக்குள்ள என்ன ரெண்டா பிரிச்சிருக்கு.
இது வந்து இதுதான் பிரச்சனை.
J35 J36 இருக்கா? அதுல 35 36ல இருந்த சனம் 35க்கு வந்துட்டுது, 36க்கு வந்துட்டுது எங்கட பக்கம்.
ம்
அதுல 4-5 குடும்பம் தான் அதுக்கு இருந்து கொண்டு தாங்க ஒரு வாசால கட்டி தண்ணி முடியும் அதே மாதிரி. ஆனா அதெல்லாம் பிரச்சனை இல்லை எங்களுக்கு. எங்க ஆறுண்டாலும் நல்ல நல்ல உதவி செய்தா எங்கட புள்ளையில நாங்களும் அங்க டியூஷனுக்கு போவோம்.
அது என்னடானே
வாசலுக்கு எல்லாரும் போகலாம் தானே?
அது வேற, அது சிக்கல் இல்லை.
என்னன்னா
ஆ சரி,
ஆனா கட்டாயம் நீங்க என்ன போராட்டம் பண்ண இந்த கல்வி பிரச்சனையை கட்டாயம் கதைங்க.
சண்டிலிப்பா பிரிவு
கட்டாயம். நான்
ஏனென்றா அதுதான் எங்களுக்கு முக்கியம்.
யாழ்ப்பாணம் பிரிவு.
கட்டாயம் கல்வி
நாங்கள் அண்டண்டாடு உழைச்சி நாங்க எங்கட பிள்ளைகளுக்கு நல்ல சாப்பாடு கொடுப்போம், அது பிரச்சனை இல்லை. சாப்பாடு ஏதோ கஞ்சி எங்களை நாங்கெல்லாம் பண்ணில சாப்பாடு எல்லாம் முறுக்க வெளியாக சாப்பிட்டு வளர்ந்து வந்து ஆக்கலாம். நாங்க எங்களுக்கு கஷ்டம் எல்லாம் ஒரு சின்ன பிரச்சனை, கஷ்டத்தை பற்றி நாங்கள் யோசிக்கல. ஆனா படிப்பு வந்து எல்லாராலும் கொடுக்கல.
படிப்பு எல்லாராலையும் கொடுக்கல, அதான் நான் நல்ல விஷயம்.
படிப்பு தான் கட்டாயம் வேணும்.
கட்டாயம் கட்டாயம்
சரியா? படிப்பை மட்டும் பிள்ளைகளை கொடுங்க. என்ன முக்கியம் பிரச்சனை பிள்ளைகளுக்கு டியூஷன் தான் முக்கியம்.
டியூஷன்.
ஏன்னா எனக்கே 3 பொம்பளை பிள்ளைகள் இருக்கு. நான் யோசிக்கிறேன் என்னடா நாங்கள் தான் இதுக்குள்ள கிடந்து சாகரம். எங்கட பிள்ளைகளாவது நல்லா படிப்பை படிச்சு நல்லா இருக்கும். அவ்வளோ தான் எனக்கு.
நன்றி அண்ணா, கட்டாயம் நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.
நன்றி அண்ணா. போடுங்கன்னா புள்ளியல் முக்கியம், படிப்பு முக்கியம் என்ன.
சரிங்க.